சென்னையிலிருந்து 510 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ள டிட்வா புயல் வங்கக்கடலில் மணிக்கு 4 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்த நிலையில் தற்போது மணிக்கு 3 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது.
டித்வா புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து முதல்வர் ஸ்டாலின் மாவட்ட கலெக்டர்களுடன் காணொலி வாயிலாக ஆலோசனை மேற்கொண்டார்.
வானிலை ஆய்வு மையத்தின் எச்சரிக்கையினை பின்பற்றி பொதுமக்கள் அவசியமின்றி வெளியில் வரவேண்டாம் என்று முதல்வர் ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார்.
டிட்வா புயல் எச்சரிக்கை காரணமாக சில்வர் கடற்கரைக்கு பொதுமக்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. கடற்கரைக்கு செல்லும் சாலைகளில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள தித்வா புயல் காரணமாக புதுச்சேரிக்கு நாளை ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. அதையொட்டி 60 பேர் கொண்ட 2 தேசிய பேரிடர் மீட்புக் குழு புதுச்சேரி வந்தது.
டிட்வா புயல் காரணமாக கடலூரில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. சிறப்பு வகுப்புகள் ஏதும் நடத்தக்கூடாது என்றும் கலெக்டர் ஆதித்ய செந்தில்குமார் உத்தரவிட்டுள்ளார்.
டிட்வா புயல் நெருங்குவதால் நாகை மாவட்டத்தில் உள்ள தரங்கம்பாடி கடற்பகுதி சீற்றத்துடன் காணப்படுவதுடன் பலத்த காற்று வீசுகிறது.
டிட்வா புயல் காரணமாக ராமேஸ்வரத்தில் சூறைக்காற்று வீசுவதால் பாம்பன் பாலத்தில் ரயில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டது. ராமேஸ்வரம் தாலுகாவில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டது.
ராமேஸ்வரம் தனுஷ்கோடி பகுதியில் கடல் சீற்றம் காரணமாக அப்பகுதியில் சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.
தமிழகத்தில் கன்னியாகுமரி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை, நாகை, பெரம்பலூர், அரியலூர், தூத்துக்குடி, தேனி, திண்டுக்கல், புதுக்கோட்டை, கரூர், திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டங்களுக்கு இந்திய வானிலை ஆய்வு மையம் மிதமான வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளது. இலங்கையில் தொடரும் கனமழை மற்றும் சீற்ற வானிலை காரணமாக விமான சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளது. இலங்கை வரும் வெளிநாட்டு விமானங்கள் கேரளாவின் கொச்சி, திருவனந்தபுரத்திற்கு திருப்பிவிடப்பட்டது.
இலங்கையில் பெய்து வரும் தொடர் மழையால் நிலச்சரிவு ஏற்பட்டதில் 56 பேர் பலியாகியுள்ளனர். மாயமான 20க்கும் மேற்பட்டோரை தேடும் பணி நடக்கிறது.
டிட்வா புயல் வடக்கு நோக்கி நகரும் நிலையில் இலங்கையில் கனமழை பெய்யும் கடைசி நாளாக இன்று இருக்கும் என வெதர்மேன் பிரதீப் ஜான் தெரிவித்துள்ளார்.
கர்நாடக மாநிலம் உடுப்பியில் 800 ஆண்டு பழமையான ஸ்ரீ கிருஷ்ண மடத்தில் புதிதாக கட்டப்பட்ட ஸ்வர்ண தீர்த்த மண்டபத்தை திறந்து வைத்த பிரதமர் மோடி கனகன கிண்டி எனப்படும் ஜன்னல் வழியாக கிருஷ்ணரை தரிசித்தார்.
பொது நலனுக்காக பாடுபடுமாறு கீதையில் பகவான் கிருஷ்ணர் நமக்கு சொல்கிறார். ஏழைகளுக்கு உதவ வேண்டும் என்ற பகவத்கீதையின் செய்தியே பல்வேறு திட்டங்களுக்கு அடிப்படையாகும் என பிரதமர் மோடி கூறினார். இன்றைய மக்கள் படிப்பறிவு மிக்கவர்களாகவும் தொழில்நுட்ப ஆர்வலர்களாகவும் இருக்கிறார்கள். ஆனால் இந்த முன்னேற்றத்துடன் மன அழுத்தமும் மற்றும் தனிமையுடன் சேர்ந்துள்ளது என ஜனாதிபதி திரௌபதி முர்மு கூறினார்.
எம்ஜிஆர் வழியில் விஜய் தனது பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார் என தவெக மாநில நிர்வாகக் குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் நிகழ விஜய்க்கு உதவுவேன் என்றார். செங்கோட்டையனை பெரிதும் மதிக்கக்கூடியவன் நான். அவர் எங்கிருந்தாலும் வாழ்க. நான் சாகும் வரை அதிமுகவில்தான் இருப்பேன். என் உயிர் போனாலும் என் மீது அதிமுக கொடிதான் போற்றப்படும் என முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூறியுள்ளார்.
அரசியல் சித்தாந்தம் இல்லாத விஜயுடன் செல்பவர்களுக்கு அரசியல் அறிவு தேவை என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் வீரபாண்டியன் தெரிவித்தார். தமிழகத்தில் மதவாத பதற்ற அரசியலை செய்தாலும் திமுக கூட்டணி வெற்றியை பெறும் என்றார்.
அதிமுகவில் இருந்து மேலும் சிலர் தவெகவுக்கு வருவது குறித்து இப்போதைக்கு சொல்ல முடியாது. சொன்னால் பிரச்சினை வரும் என செங்கோட்டையன் கூறினார்.
பாஜகவின் சி டீம் தான் செங்கோட்டையன் மற்றும் விஜய் என்று அமைச்சர் ரகுபதி கூறி வருவது குறித்த கேள்விக்கு பதிலளித்த பொன் ராதாகிருஷ்ணன், பாஜகவின் பி டீம் தான் ரகுபதி, திமுகவில் என்ன நடக்கிறது என்பதை எங்களுக்கு தகவல் சொல்வது அமைச்சர் ரகுபதிதான் என்றார்.
அமைச்சர் சிவசங்கர் உறுதியை அடுத்து ஆம்னி பஸ் உரிமையாளர்கள் போராட்டம் வாபஸ் பெற்றனர். வெளிமாநிலங்களுக்கு பஸ்கள் இயக்கப்படும் என அறிவித்துள்ளனர்.
தங்கம் விலை இன்று சவரனுக்கு 560 ரூபாய் உயர்ந்து 94,720 ரூபாய்க்கும், ஒரு கிராமுக்கு 70 ரூபாய் அதிகரித்து 11,840 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை கிராமுக்கு 3 ரூபாய் உயர்ந்து 183 ரூபாய்க்கு விற்பனையாகிறது.
திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றும் கூட்டணியில் பாமக இடம்பெறும். அனைத்து தரப்பு மக்களும் திமுக மீது கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். தவெகவுடனான கூட்டணி குறித்த நிலைப்பாட்டை பின்னர் அறிவிப்போம் என அன்புமணி தெரிவித்துள்ளார். கவர்னர் ரவி பற்றி கீழ்த்தரமாக விமர்சனம் செய்துள்ளதாக சபாநாயகருக்கு பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். 2022ஆம் ஆண்டு கோவையில் நடந்த கொடூரமான தற்கொலை குண்டுவெடிப்பை அப்பாவு மறந்துவிட்டாரா எனவும் தெரிவித்தார்.
மக்கள் ஆதரவுடன் பாஜக அதிமுக கூட்டணி தமிழகத்தில் மாற்றத்தை கொண்டு வரும் என பாஜக தேர்தல் பொறுப்பாளர் பாண்டா தெரிவித்துள்ளார். பரந்தூரில் விமான நிலையம் அமைப்பதற்காக நிலம் கையகப்படுத்தப்பட்டு வருகிறது. விரைவில் அதற்கான பணிகள் நிறைவடைந்து பணிகள் தொடங்கப்படும் என MP TR Balu கூறினார்.
செங்கோட்டையன் தவெகவினரை அண்ணாதுரை சமாதிக்கு அழைத்து சென்றதை நல்ல விஷயமாக பார்க்கிறேன் என மதிமுக MP துரை வைகோ கூறினார். 2026 சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்று சட்டசபையில் தமாகவின் குரல் ஒலிக்கும். ஆளுங்கட்சி எதிர்க்கட்சிகளுக்கு எந்த விதத்திலும் சளைக்காமல் தமாக மக்கள் பணி செய்கிறது என அக்கட்சியின் தலைவர் ஜி.கே. வாசன் கூறியுள்ளார்.
செங்கோட்டையனின் முடிவு ஏற்புடையதே, இதில் கருத்து சொல்வதற்கு ஒன்றுமில்லை என தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் தெரிவித்துள்ளார். டெல்டா மாவட்ட மக்களை தமிழக அரசு வஞ்சித்து வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியது குறித்த கேள்விக்கு அவர் வஞ்சிக்காமல் இருந்தால் போதும் என ஸ்டாலின் பதிலளித்தார். 2026 தேர்தலில் எங்களுக்கு யாரும் போட்டியில்லை என நாதக ஒருங்கிணைப்பாளர் சீமான் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கு பிறகு பிரபாகரன் பெயரை அனைவரையும் உச்சரிக்க வைப்பேன். இனி இன விடுதலை ஒன்றுதான் தீர்வு என்று சொன்னார்.
ஜெயலலிதா பெயர் சூட்டப்பட்ட இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழகத்திற்கு எந்த பாகுபாடும் காட்டவில்லை. 2021க்கு பிறகு இன்னும் செழுமையாக பல்கலைக்கழகத்தை வளர்த்துள்ளோம் என முதல்வர் ஸ்டாலின் கூறினார். செங்கோட்டையன் பாஜகவின் ஸ்லீப்பர் செல்லாக இருப்பதால் தான் அவர் திமுகவுக்கு வரவில்லை என அமைச்சர் ரகுபதி கூறியுள்ளார். பாஜகவோடு செங்கோட்டையனுக்கு நல்ல புரிதல் உள்ளது. அவர்கள் கொடுத்த வேலைகளை நிறைவேற்ற செங்கோட்டையன் தவெகவில் இணைந்துள்ளார் என்றார். பட்டமளிப்பு விழாவிற்கு முதல்வராக, பல்கலை வேந்தராக மட்டுமல்ல, கலைஞன் என்ற முறையில் வந்துள்ளேன். நடிகர் சிவக்குமார், ஓவியர் சந்துருவுக்கு முனைவர் பட்டங்களை வழங்கியதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்தார்.
கடலூரில் புதிய தொழிற்பேட்டையெல்லாம் அமைக்க வேண்டாம், பரவனாறு பாசன பகுதியை டெல்டா பகுதியாக அறிவிக்க வேண்டும் என அன்புமணி மனைவி சௌமியா கூறினார்.
அதிமுகவினர் ஒன்றிணைக்க முடியாததால் தவெகவில் இணையுமாறு மேலே இருப்பவர்கள் அறிவுறுத்தியதால் தான் செங்கோட்டையன் அந்த கட்சியில் சேர்ந்தார் என அமைச்சர் தாமோ அன்பரசன் பேசியுள்ளார். கர்நாடக மாநிலம் உடுப்பியில் பிரதமர் மோடி ரோட் ஷோ சென்றார். சாலையோரம் திரண்டிருந்த பொதுமக்கள் பூக்கள் தூவி மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்துள்ள நிலையில் முதல்வர் ஸ்டாலின் அப்பா என்ற பட்டத்திற்கு ஆசைப்படுவது வெட்கக்கேடு என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் விமர்சித்துள்ளார். செங்கோட்டையனை தொடர்ந்து முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள் என பலரும் கட்சி மாற மனதளவில் தயாராகிவிட்டனர். இதனால் அதிமுகவில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது.
வாக்காளர் பட்டியலில் பெயர் நீக்கம் மற்றும் அதிகாரிகளின் தொடர் மரணங்களை மறைக்கவே சமூக வலைதள விவகாரத்தை பாஜக கையில் எடுத்துள்ளதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. தேர்தல் ஆணையத்தின் மனிதாபிமானமற்ற பணிச்சுமையே 26 BLO அதிகாரிகளின் மரணத்திற்கு காரணம் என்றும் தெரிவித்தது. கர்நாடகாவில் முதல்வர் மாற்றம் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்றும் அப்பதவிக்கு வர தான் அவசரப்படவில்லை என்றும் துணை முதல்வர் DK Sivakumar திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
சபரிமலைக்கு செல்லும் ஐயப்ப பக்தர்கள் விமானத்தில் இருமுடியை எடுத்து செல்ல அனுமதி வழங்கியுள்ளதாக மத்திய விமான போக்குவரத்து அமைச்சர் ராம்மோகன் நாயுடு அறிவித்துள்ளார். இன்று முதல் ஜனவரி 20ஆம் தேதி வரை இந்த அறிவிப்பு அமலில் இருக்கும். இந்தியாவின் மிக உயரமான ஸ்ரீராமரின் விண்கல சிலையை கோவாவின் ஸ்ரீ சமஸ்தானம் கோகர்ண பரதகாளி ஜீவோட்ட மடத்தில் இன்று பிரதமர் மோடி திறந்து வைத்தார். ராமாயண தீம் பார்க் கார்டனை திறந்து வைத்து சிறப்பு அஞ்சல் தலை மற்றும் நினைவு நாணயத்தையும் வெளியிட்டார்.
காற்று தரக்குறியீடு மிகவும் மோசம் என்ற அளவில் நீடிப்பதால் டில்லி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் வசிக்கும் 80% மக்கள் நகரை விட்டு வெளியேற திட்டமிட்டுள்ளதாக காற்று மாசின் தாக்கம் குறித்து அங்கு நடத்தப்பட்ட ஆய்வில் தகவல் தெரியவந்துள்ளது.
தில்லி உள்பட வட மாநிலங்களில் நிலவும் காற்று மாசு குறித்து பார்லிமெண்ட் குளிர்கால கூட்டத்தொடரில் விவாதிக்க வேண்டும் என லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் வலியுறுத்தியுள்ளார். ஆன்லைன் டிக்கெட் பெறும் ரயில் பயணிகளுக்கு மட்டும் விபத்து காப்பீடு வழங்கப்பட்டு வரும் நிலையில் கவுண்டர்கள் மற்றும் முன்பதிவு செய்யாத பயணச்சீட்டு மூலம் பயணம் செய்யும் கோடிக்கணக்கான சாமானிய பயணிகளுக்கு காப்பீடு தொகை வழங்குவதில் பாரபட்சம் காட்டுவதா, ஆன்லைன் டிக்கெட்டுக்கு மட்டும் சலுகையா என ரயில்வே துறைக்கு சுப்ரீம் கோர்ட் கேள்வி எழுப்பியுள்ளது.
பீகாரில் ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா கட்சி தலைவர் உபேந்திர குஷ்வாகாவின் மகன் தீபக் பிரகாஷை அமைச்சராக்கியதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் வாரிசு அரசியலுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அக்கட்சியின் மாநில தலைவர் உட்பட முன்னணி தலைவர்கள் 7 பேர் பதவி விலகுவதாக அறிவித்துள்ளனர்.
ரஷ்ய அதிபர் புட்டின் 2 நாள் அரசுமுறை பயணமாக டிசம்பர் 4ஆம் தேதி இந்தியா வருகிறார். டெல்லியில் நடக்கும் இந்தியா ரஷ்யா வருடாந்திர உச்சி மாநாட்டில் பங்கேற்கும் அவர் பிரதமர் மோடியுடன் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்துகிறார். மகாராஷ்டிரா உட்பட 3 மாநிலங்களில் செயல்படும் மாவோயிஸ்டுகள் 2026ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி ஆயுதங்களை கீழே போட்டுவிட்டு ஒட்டுமொத்தமாக சரணடைய இருப்பதாக அறிவித்துள்ளனர்.
குஜராத், அசாமில் ரூபாய் 1.18 லட்சம் கோடி முதலீட்டில் செமி கண்டக்டர் ஆலை தொடங்கிய டாடா குழுமம் பாரதிய ஜனதாவுக்கு ரூபாய் 758 கோடியை நன்கொடையாக கொடுத்துள்ளது. ஆலை தொடங்க அனுமதி அளித்த மத்திய அமைச்சரவை டாடா குழுமத்திற்கு ரூபாய் 44,203 கோடி மானியம் வழங்கியது குறிப்பிடத்தக்கது.
உடுப்பியில் உள்ள ஸ்ரீ கிருஷ்ண மடத்தில் பிரதமர் மோடி தரிசனம் செய்தார். கிருஷ்ணர் சன்னதிக்கு முன்னால் உள்ள ஸ்வர்ண தீர்த்த மண்டபத்தை திறந்து வைத்தார். பிற்பகல் 3 மணிக்கு கோவா ஸ்ரீ சமஸ்தானம் கோகர்ண பரதகலி ஜீவோத்தம மடத்தில் வெண்கலத்தால் ஆன 77 அடி பிரபு ஸ்ரீராமரின் சிலையை பிரதமர் திறந்து வைக்க உள்ளார்.
இந்தியா பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சி பாதையில் செல்லும் போது உலகம் பல வகையில் பலனடைகிறது என மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறினார். நாட்டின் முதல் தனியார் விண்வெளி நிறுவனமான ஸ்கைரூட் ஏரோஸ்பேஸ் நிறுவனத்தின் விக்ரம் 1 ராக்கெட்டை அறிமுகம் செய்து வைத்த பிரதமர் மோடி ஹைதராபாத்தில் ஸ்கைரூட் நிறுவனத்தின் இன்ஃபினிட்டி வளாகத்தையும் திறந்து வைத்தார். உத்தரப்பிரதேச மாநிலம் மிர்சாப்பூரில் சாலையோரம் நிறுத்தப்பட்டிருந்த கண்டெய்னர் லாரி மீது கார் மோதிய விபத்தில் 4 பேர் பலியானார்கள், ஒருவர் காயமடைந்தார். முதல் திருமணத்தில் விவாகரத்து பெறாமல் இரண்டாவது திருமணம் செய்தால் 10 ஆண்டு சிறை தண்டனை விதிக்கும் சட்ட மசோதா அசாம் சட்டசபையில் நிறைவேற்றப்பட்டது. கலப்பட நெய் விவகாரத்தில் உடந்தையாக இருந்ததாக திருப்பதி தேவஸ்தானத்தின் கொள்முதல் பிரிவின் பொது மேலாளர் சுப்பிரமணியம் கைது செய்யப்பட்டார்.
திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் தீப திருவிழாவில் 4ஆம் நாளையொட்டி நேற்றிரவு வெள்ளி கற்பக விருஷ வாகனத்தில் சுவாமி வீதியுலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார்.
மும்பை காஞ்சி பீடாதிபதி பூஜ்ய ஸ்ரீ சங்கராச்சாரியார் சுவாமிகள் இன்று காலை மும்பையில் உள்ள ஸ்ரீ சித்தி விநாயகர் கோவில் மகாலட்சுமி மந்திரில் விசேஷ பூஜைகள் செய்து வழிபட்டார். கோவிலில் காஞ்சி பீடாதிபதிக்கு சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது.
நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து யாருக்கும் முழுமையாக தூக்கம் இல்லை. தூக்கத்தில் கனவெல்லாம் SIR விண்ணப்பமாக தான் இருந்திருக்கும் என திருப்பத்தூரில் நடந்த BLOக்கள் பாராட்டு விழாவில் கலெக்டர் சிவசவுந்தரவள்ளி கூறினார். கும்பகோணம் அருகே கருப்பூரில் புதிய பேருந்து நிலையம் அமைக்க அதிமுக மதிமுக எதிர்ப்பு தெரிவித்து நகராட்சி அலுவலகத்தில் நடந்த மாமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் இருந்து வெளிநடப்பு செய்தது. தெற்கு ரயில்வேயின் சென்னை பிரிவில் ஸ்லீப்பர் கிளாஸ் பயணிகளுக்கு படுக்கை விரிப்புகள் வழங்கப்படும் என ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது. முதற்கட்டமாக 10 ரயில்களில் படுக்கை விரிப்புகள் வழங்கும் வசதி செயல்படுத்தப்படும் என அறிவித்துள்ளது.
சென்னையில் பூர்த்தி செய்த கணக்கீட்டு படிவங்களை பெறுவதற்கான சிறப்பு உதவி மையங்கள் நாளை செயல்படும். இந்த மையங்கள் நாளை காலை 8 மணி முதல் இரவு 8 மணி வரை இயங்கும் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.
திருப்பத்தூர் வாணியம்பாடி அருகே புதிதாக இரவோடு இரவாக திறக்கப்பட்ட அரசு மதுபான கடையை அகற்றக் கோரி இரண்டாவது நாளாக கிராம மக்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். டிட்வா புயல் காரணமாக காரைக்கால் மாவட்டத்திற்கு அதி கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் புதுச்சேரி அமைச்சர் திருமுருகன் அவசர ஆலோசனைக் கூட்டம் நடத்தினார். முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தயார் நிலையில் இருக்க உத்தரவிட்டார்.
திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோயிலில் பாதுகாக்கப்படும் 900 தெய்வ திருமேனிகள் போலியாக உள்ளன. எனக்கு தெரிந்து 197 சிலைகளை உறுதியாக சொல்ல முடியும் என ஓய்வு பெற்ற IG Ponmanickavel தெரிவித்தார்.
கோவை மாநகராட்சி கூட்டத்தில் மெட்ரோ திட்டம் தொடர்பாக திமுக மற்றும் அதிமுக கவுன்சிலர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதிமுக கவுன்சிலர் பிரபாகரன் 2 நாள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். மதுரை ரேஸ்கோர்ஸ் சர்வதேச ஹாக்கி விளையாட்டு மைதானத்தில் உலகக்கோப்பை ஜூனியர் ஹாக்கி போட்டிகளில் பங்கேற்க வந்துள்ள வெளிநாட்டு வீரர்களுக்காக மதுரை கீழக்கரை ஜல்லிக்கட்டு அரங்கில் சிறப்பு ஜல்லிக்கட்டு போட்டி டிசம்பர் 5ஆம் தேதி நடக்கிறது. கோட்டாறு சவேரியார் பேராலய திருவிழாவை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு டிசம்பர் 3ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை விடப்படுவதாக மாவட்ட கலெக்டர் அழகுமீனா அறிவித்துள்ளார்.
10 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்த டிட்வா புயல் தற்போது 4 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருகிறது. சென்னைக்கு 520 கிலோமீட்டர், புதுச்சேரிக்கு 420 கிலோமீட்டர் தொலைவில் புயல் மையம் கொண்டுள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மருத்துவர்கள் முழு நேரம் பணியில் இருக்கவும் ஓரிரு பேருக்கு காய்ச்சல் ஏற்பட்டாலே காய்ச்சல் முகாம்கள் நடத்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது என சென்னையில் சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறினார்.
திருவாரூர் மாவட்டத்திற்கு அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடப்பட்டுள்ள நிலையில் ஆவடியில் இருந்து தமிழ்நாடு பேரிடர் மீட்புக் குழுவினர் 29 பேர் திருவாரூர் மாவட்டத்திற்கு வந்தனர். புதுச்சேரிக்கு தென்கிழக்கே 460 கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னையிலிருந்து தென்கிழக்கே 560 கிலோமீட்டர் தொலைவிலும் தித்வா புயல் மையம் நகர்ந்து வருகிறது. இதனால் புதுச்சேரியில் கடல் கொந்தளிப்புடன் காணப்படுகிறது. கரூர் சம்பவம் தொடர்பாக DSP Selvaraj ஏராளமான கோப்புகளுடன் CBI அலுவலகத்தில் ஆஜரானார். பலியானவர்களின் குடும்பத்தினரிடமும் விசாரணை நடக்கிறது.
இலங்கை சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்ட ராமநாதபுரம் மாவட்ட மீனவர்கள் 20 பேர் விமானம் மூலம் சென்னை வந்தனர். அவர்களை அதிகாரிகள் வரவேற்று சொந்த ஊருக்கு அனுப்பி வைத்தனர். அதிகனமழை எச்சரிக்கை காரணமாக மயிலாடுதுறை, திருவாரூர், புதுக்கோட்டை மாவட்ட பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று மதியம் அரை நாள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கனமழை எச்சரிக்கை காரணமாக பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்திலிருந்து கொசஸ்தலை ஆற்றுக்கு 200 கன அடியிலிருந்து 1000 கன அடியாக உபரி நீர் திறப்பு அதிகரிக்கப்பட்டுள்ள நிலையில் கொசஸ்தலை ஆற்றின் கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. சென்னை கலைவாணர் அரங்கில் நடந்த பட்டமளிப்பு விழாவில் நடிகர் சிவகுமாருக்கு திரைத்துறையில் செய்த வாழ்நாள் சாதனைக்காக மதிப்புறு முனைவர் பட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் வழங்கினார்.
டிசம்பர் 9ஆம் தேதி முதல் ஜனவரி 8ஆம் தேதி வரை வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க விண்ணப்பிக்கலாம் என தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் அறிவித்துள்ளார். நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் நவம்பர் 24ஆம் தேதி கனமழை காரணமாக ஒத்திவைக்கப்பட்ட தேர்வுகள் டிசம்பர் 5ஆம் தேதி நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையில் பெய்யும் தொடர் மழை காரணமாக மணிமுத்தாறு அருவி, அகஸ்தியர் அருவிகளில் 5வது நாளாக சுற்றுலா பயணிகளுக்கு குளிக்க தடை நீடிக்கிறது.
கனமழை எச்சரிக்கையை தொடர்ந்து மீட்பு பணிகளுக்காக ஒரு அணிக்கு 30 பேர் வீதம் தஞ்சாவூர், நாகை, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, கடலூர், திருவாரூர் உட்பட 6 மாவட்டங்களுக்கு தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் சென்றனர். புதுச்சேரிக்கு 2 அணிகள் அனுப்பி வைக்கப்பட்டனர்.
திருப்பூர் மாவட்டம் அவிநாசி அருகே அரசு பள்ளி சமையலர் பாப்பாள் மீது நிகழ்த்தப்பட்ட தீண்டாமை வன்கொடுமை தொடர்பான வழக்கில் பெண் உள்பட 6 பேருக்கு தலா 2 ஆண்டு சிறை தண்டனை வழங்கி சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டது. ரூபாய் 5000 அபராதம் விதிக்கப்பட்டது.
ஈரோடு LVR காலனியில் தனியாக வசித்து வந்த மூதாட்டி கமலா கழுத்தை அறுத்து கொலை செய்துவிட்டு 5 சவர நகையை மர்ம நபர்கள் திருடிச் சென்றனர். நகைக்கடையில் மயக்க ஸ்ப்ரே அடித்து தங்க நாணய கொள்ளையில் ஈடுபட்ட ராஜஸ்தான் மாநில கொள்ளையர்கள் 3 பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களில் ஒருவர் ஜுவல்லரி உரிமையாளர் என்பதும் கொள்ளையடித்த நகைகளை வைத்து நகைக்கடை ஆரம்பித்த தகவலும் வெளியாகியுள்ளது.
அமெரிக்க ராணுவத்திற்கு இணையாக சீன ராணுவத்தின் பலமும் அதிகரிக்கப்பட்டு வரும் நிலையில் அடுத்த கட்டமாக எல்லை பாதுகாப்பில் ரோபோக்களை நிறுத்த சீனா திட்டமிட்டுள்ளது. ரூபாய் 330 கோடி மதிப்பில் இதற்கான ஒப்பந்தமும் அண்மையில் கையெழுத்தானது குறிப்பிடத்தக்கது. ஹாங்காங்கில் அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் பலியானோர் எண்ணிக்கை 127ஆக அதிகரித்துள்ளது. இதில் தீயணைப்பு வீரர் ஒருவரும் பலியானார்.
அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை அருகே ஆப்கானிஸ்தானைச் சேர்ந்த நபர் தேசிய காவல்படை வீரர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தினார். இதையடுத்து கிரீன் கார்டு சேவையை மறு ஆய்வு செய்யுமாறு அதிபர் ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் நலமுடன் உள்ளார். அவரை பற்றி சோசியல் மீடியாக்களில் பரவி வரும் தகவல்களில் உண்மையில்லை என அடியாலா சிறை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ஹாங்காங்கில் அடுக்குமாடி குடியிருப்பில் தீப்பற்றிய விபத்தில் பலியானோர் எண்ணிக்கை 94ஆக உயர்ந்துள்ளது. சிறையில் அடைக்கப்பட்ட பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் உயிருடன் இருப்பதற்கான ஆதாரம் இல்லை. இதில் உலக நாடுகள் தலையிட வேண்டும் என அவரது மகன் காசிம் வலியுறுத்தியுள்ளார்.
ஜூனியர் ஹாக்கி உலகக்கோப்பை லீக் போட்டியில் கனடாவை 4-3 என்ற கோல் கணக்கில் அயர்லாந்து வீழ்த்தியது.
ஜூனியர் உலகக்கோப்பை ஹாக்கி போட்டித் தொடர் மதுரையில் இன்று கோலாகலமாக துவங்கியது. முதல் போட்டியில் நடப்பு சாம்பியனான ஜெர்மனி 4-0 என்ற கணக்கில் தென்னாப்பிரிக்கா அணியை வீழ்த்தியது.
நடிகை ருக்மணி வசந்த் தனக்கு பிடித்த 10 விஷயங்களை பட்டியலிட்டுள்ளார். அதில் புத்தகங்கள், வண்ணமயமான உணவுகள், பூக்கள், சூரியன் மறையும் நேரம், கடல், காற்றில் ஆடும் இலைகள், குதிரை சவாரி, வேலை, ஐஸ்கிரீம் மற்றும் இயற்கையோடு சேர்ந்த நடைப்பயணம் ஆகியவை என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நடிகர் அல்லு அர்ஜுன் தற்போது தமிழ் இயக்குனர் அட்லி இயக்கும் சூப்பர் ஹீரோ படத்தில் நடிக்கிறார். அடுத்த ஆண்டு இறுதியில் அல்லது 2027 துவக்கத்தில் இப்படம் வெளியாக வாய்ப்புள்ளது. இதையடுத்து மீண்டும் தமிழ் இயக்குநரான லோகேஷ் கனகராஜ் படத்தில் அவர் நடிக்கிறாராம். இதை தெலுங்கு நிறுவனம் தயாரிக்கிறது.
நடிகை கீர்த்தி முன்பு ஒரு பேட்டியில் சிரஞ்சீவியை விட விஜய் நன்றாக நடனமாடுவார் என்கிற ரீதியில் பேசினார். இது தொடர்பான கேள்வி மீண்டும் அவரிடம் தற்போது எழுந்த நிலையில் அதற்கு அவர், விஜயின் நடனத்திற்கு நான் எவ்வளவு தீவிர ரசிகை என்பது சிரஞ்சீவிக்கே தெரியும். இருவருமே அவரவர் துறையில் ஜாம்பவான்கள். இருவரையும் ஒப்பிட்டு நான் அப்படி சொல்லவில்லை. ஒருவேளை நான் பேசியது ரசிகர்களை புண்படுத்தியிருந்தால் அதற்காக வருத்தம் தெரிவிக்கிறேன் என்றார்.
ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் உருவாக்கி வரும் கருப்பு திரைப்படம் ஜனவரி 23ஆம் தேதி வெளியாகும் என படக்குழு அறிவித்துள்ள நிலையில் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு மற்றும் விளம்பரப்படுத்தும் பணிகள் தீவிரமாக நடக்கிறது. ட்ரீம் வாரியர் நிறுவனத்தின் பெரும் பொருட்செலவில் படம் தயாராகி வருகிறது.
தனுஷின் 55வது படத்தை ராஜ்குமார் பெரியசாமி இயக்குவதாக கடந்த ஆண்டு அறிவித்தனர். அதன்பின் எந்த அப்டேட்டும் இல்லை. ராஜ்குமாருக்கும் இப்பட தயாரிப்பாளர் அன்புச்செழியனுக்கும் பட்ஜெட் விஷயத்தில் முரண்பாடாம். அதனால் படப்பிடிப்பு தள்ளிப்போன நிலையில் இப்போது தனுஷே இந்த படத்தை தயாரிக்கப் போகிறாராம்.
கீர்த்தீஸ்வரன் இயக்கத்தில் பிரதீப் ரங்கநாதன், மமிதா பைஜு நடிப்பில் வெளியான படம் டியூட். இதில் இடம்பெற்ற இளையராஜாவின் கருத்த மச்சான் பாடலை நீக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பாடலை நீக்க 7 நாள் அவகாசம் கேட்ட படக்குழுவின் கோரிக்கையும் நிராகரிப்பு.